Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹரிஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நட்பே துணை சுதன் அண்ட் சிவகுரு அஜித் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ ஹரிஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Harish. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பவிதா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா மற்றும் அண்ணன், தம்பி அண்ட் ப்ளூம் யூஸ் என்டர்பிரைசஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ ஸ்ரீக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சாய் சரண். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு சுரேஷ், அம்மா திருமதி கிருத்திகா அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அக்கா வினோதினி மற்றும் அப்பு அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ணால் நாம சாய் சரணுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சாய் சரணுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sai Saran. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சந்தியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நிரஞ்சன். சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சேவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ஜெகதீஷன், அம்மா திருமதி வாஹினி மற்றும் தாத்தா திரு கனகராஜ் அண்ட் அம்மாச்சி திருமதி ராஜலட்சுமி அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா மணி கார்த்திக் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.